omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 30, 2024. நாம் எந்த அளவிற்கு மாசற்றவராகவும் சரளமானவராகவும் ஆகியிருக்கிறோம் என்பதுதான் நாம் எந்த அளவிற்கு ஞானியாக இருக்கிறோம் என்பதன் அடையாளமாகும். நமக்கு முழுமையான ஞானம் கிடைத்திருக்கிறது. இந்த படைப்பின் அனைத்து ரகசியங்களையும் நாம் அறிந்து கொண்டு விட்டோம். இந்த உலக நாடகத்தில் ஆத்மாக்களுடைய பலவிதமான பாகங்களையும் அறிந்து கொண்டு விட்டோம். இந்த டிராமாவில் எந்த சம்பவம் எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். எனவே நமது சுபாவத்தை சரளமாக்கி விடுவோம். அதற்காக ஆழமாக நினைவில் பதிவு செய்து கொள்வோம். என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவையே நடந்தாக வேண்டும். இது முற்றிலும் சரியானதாகும். மனிதர்கள் தமது கர்மங்களின் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கெல்லாம் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவற்றிற்கு அவர்களே பொறுப்பாளர்களாவார்கள். அவர்கள் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கலாம், நமது துணைவர்களாக, நமக்கு உதவக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்மங்களின் கணக்கு என்பது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்டதாகும். எனவே சித்தத்தினை அமைதிப்படுத்துவோம், சுபாவத்தினை சரளமானதாக ஆக்குவோம், அனைத்தையும் ஏற்றுக்கொள்வோம். எவ்வாறு அனைத்தையும் ஏற்றுக்கொள்வது என்று நீங்கள் யோசிக்கலாம். சிலவற்றை மாற்ற வேண்டியிருக்கும் என்றும் நீங்கள் யோசிக்கலாம். சரிதான், எதை மாற்ற முடியுமோ அவற்றை அவசியம் மாற்றுங்கள். இல்லையென்றால் உங்களது மனசாட்சி உறுத்தி கொண்டிருக்கும். எனவே மாற்றத்தை ஏற்படுத்துவோம். ஓடிச் செல்லக்கூடாது. எந்த அளவிற்கு முடியுமோ நமது மனதின் சக்தியினால், வார்த்தைகளின் சக்தியினால், கர்மங்களின் சக்தியினால் மாற்றத்தை கொண்டு வருவோம். ஆனால் சில விஷயங்கள் எப்படிப்பட்டவை என்றால் அவை நடந்தே தீரும். அவற்றை யாருமே மாற்ற முடியாது. எனவே எவை நமது அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டவையோ அவற்றை பற்றி நாம் மிகவும் லேசாக இருப்போம். நமது மனநிலையை உயர்த்தி கொள்வதற்காக நமது சித்தத்தினை முழுவதுமாக மாசற்றதாக ஆக்கிவிட வேண்டும். சித்தம் குளிர்ச்சியாக மாசற்றதாக இருக்க வேண்டும். உள்ளுக்குள் எந்த அக்னியும் எரிந்து கொண்டிருக்க கூடாது. கோபத்தின் அக்னி, பொறாமை வெறுப்பின் அக்னி, காமத்தின் சூக்ஷ்மமான அக்னி என்று எதுவும் இருக்கக்கூடாது. முற்றிலும் அமைதியாகிவிட வேண்டும். நாம் ஒரு சூக்ஷ்மமான ரகசியத்தை புரிந்து கொள்வோம். எந்த அளவிற்கு காமத்தின் அக்னி அணைந்து கொண்டே செல்லுமோ, சித்தம் குளிர்ச்சியாகவும் தூய்மையாகவும் ஆகிவிடுமோ, அனைவருக்காகவும் மாசற்ற பாவனை மனதில் நிலைத்து விடுமோ, அந்த அளவிற்கு மனம் எந்த சஞ்சலமும் சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்கும். எனவே யோக பலத்தினால் மனதை பரிசுத்தமாக்குவோம்.
அப்போதுதான் ஈஸ்வரிய ரசனையின் ஆனந்தத்தை அடைய முடியும். ஈஸ்வரிய ரசனையை அடைந்த பின்பு இந்த உலகாயத ரசனைகளின் பின்னால் மனம் ஓடாது. செல்வம், சொத்து, சாதனங்கள் நம்மிடம் பல வந்து சேரலாம். அனைவரும் நமது காலடிகளில் வந்து கொட்டலாம். ஆனால் அவற்றின் மீது நமக்கு எந்த கவர்ச்சியும் இருக்காது. ஏனென்றால் எந்த ஆத்மாக்கள் யோகிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் எதையும் வேண்ட வேண்டிய அவசியம் இருப்பதில்லை. அவர்களுக்கு தேவையானது தானாகவே அவர்களிடம் வந்து சேர்கிறது. அவர்களது எந்த தேவையும் பூர்த்தியாகாமல் இருக்காது. அதி உயர்ந்த ஈஸ்வரிய ரசனையில் அவர்கள் நிலைத்திருப்பதால் அவர்களை அவை கவர்ந்திழுக்காது. எனவே ஈஸ்வரிய ரசனையினால், ஈஸ்வரிய பொக்கிஷங்களால் மனதினை நிறைத்து கொள்வோம். இதுவே இந்த வாழ்க்கையின் உண்மையான சமர்ப்பண தன்மையாகும், உண்மையான சாத்வீக தன்மையாகும். இன்று இந்த முழு உலகிற்கும் நாம் தூய்மைத்தன்மையின் தானம் அளிப்போம். நமது தூய அதிர்வலைகளால் இவ்வுலகில் அடித்து கொண்டிருக்கும் விகாரங்களின் புயல் அமைதியடையும். நமது தூய அதிர்வலைகளால் எரிந்து கொண்டிருக்கும் அநேக மனங்கள் அமைதியடையும். பயிற்சி செய்வோம். நான் தூய்மை தன்மையின் சூரியனாவேன். பாபா தூய்மை சக்தியின் கடலாக இருக்கின்றார். அவரிடமிருந்து தூய அதிர்வலைகள் வெளிப்பட்டு என்னில் நிறைந்து என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. இந்த அழகான பயிற்சியினை ஒவ்வொரு மணி நேரத்திலும் செய்வோம். omshanti.